சிறு சிறு பிரச்சனைகளை அங்கங்க சரி பண்ணணும். குறிப்பாக அடிமட்ட அளவுல சமுதாயத்தினுடைய அடிப்படை நல்ல மனிதர்கள் அங்கே இருக்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளை தங்களுடைய பிரச்சனையாக பார்த்து கொள்வார்கள் என்பது நம்முடைய நோக்கம். அது விவசாயத்தில் இருக்கலாம், கல்வியில் இருக்கலாம், பொருள் இல்லாதவர்களுக்கு பொருள் கொடுப்பதில் இருக்கலாம். இது எல்லாம் கூட ஒரு அடிப்படை மாற்றமாக செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்கிறதற்காக இந்த அறக்கட்டளை ஆரம்பித்து அரவக்குறிச்சியில, அதன் பிறகு கிளை அமைப்பாக தென்னிலை, கரூர், அதன் பிறகு பரமத்தி வேலூர், ராசிபுரம், தாராபுரம், இன்று நம்முடைய பல்லடத்துல we the leaders அறக்கட்டளை உதயமாக இருக்கிறது. நம்முடைய ஐயா இங்க இருக்கிறாங்க, வள்ளுவர் ஆர்ட்ஸ் காலேஜினுடைய ஐயா இங்க இருக்கிறாங்க. அவருடைய கல்லூரியில 4 ஆண்டுகளுக்கு முன்பு இதை ஆரம்பித்து வைத்தோம். நம்முடைய நோக்கம் வேகமாக ஒரு இடத்திற்கு செல்வதை விட ஒரு பகுதியிலிருந்து மக்களை ஒருங்கிணைத்து அந்த பகுதியில் ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்திய பிறகு அடுத்த ஒரு பகுதிக்கு செல்ல வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கின்றோம். அதனால்தான் 4 ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு 5வது அலுவலகத்தில் அடியெடுத்து வைக்கின்றோம். மிக வேகமாக நாம் செல்லக்கூடாது. ஒரு 10 அலுவலகம், 50 அலுவலகம் என்று சொல்வதை விட அது 1 2 இருந்தாலும் கூட அடிப்படையில் ஒரு மாற்றம் நடந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம். குறிப்பாக இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருமே 2020 ஏப்ரல் மாதத்திலிருந்து நம்மோடு பயணம் செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள். அவர்கள் எல்லாம் ஒரு ஒரு அலுவலகத்தினுடைய பொறுப்பாளர்களாக, ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமினுடைய பொறுப்பாளர்களாக, சில பேர் முழுமையான வாலண்டியர்ஸ், அதாவது 24 மணி நேரம் கூட we the leaders அறக்கட்டளைக்கு நேரம் கொடுக்கக்கூடியவர்கள், நிறைய நண்பர்கள் பகுதி நேரம் கொடுக்கக்கூடியவர்கள், எல்லோரும் இணைந்து இந்த அறக்கட்டளையை இந்த அளவு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அறக்கட்டளை கொஞ்சம் வித்தியாசமான அறக்கட்டளை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ அறக்கட்டளைக்கு பார்க்கும் பொழுது கொஞ்சம் வித்தியாசம். குறிப்பாக யாருடைய புகைப்படமும் இருக்காது. ஆரம்பிக்கப்பட்ட நாங்கள் எல்லோரும் இருந்தாலும் கூட முதன்மை சேவகன் என்கின்ற ஒரு பட்டம் மட்டும் எனக்கு இருக்கு. ஆனால் ஆரம்பித்தவர்கள் இங்கு இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து ஆரம்பித்திருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக இந்த அறக்கட்டளையினுடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராக இருக்கக்கூடிய டாக்டர் பிரபாகர் அவர்கள், நாங்கள் இருவரும் 8வது 9வது 10வது ஒன்றாக.